நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொன்னோம். லட்சுமி இருக்காங்கல்ல, லட்சுமி வந்து ஆதியை பார்த்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அங்கே பார்த்துக்கிட்டோம்னா பாரதி பற்றின உண்மை எல்லாமே வந்து லட்சுமி வந்து ஆதிக்கிட்ட சொல்ல போகிறாங்க. அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே ஆதி வந்து அந்த சட்டையில் வந்து நம்ம தமிழோட செயின் மாட்டுதில், அதை பார்த்த உடனே சரி இது வந்து அந்த பொண்ணோட செயின் தான், கொண்டு போய் அவங்கக்கிட்டே ஒப்படைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து திரும்பி போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து பாரதி வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து பாரதி வந்து சரிம்மா பின்ன இப்போ பொண்ணு வந்து அப்பா அப்பா தான் சொல்லிக்கிட்டு இருக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து கண்ணு முழிச்சிருவா, நீ போய் அந்த டேப்லெட் எல்லாமே வந்து டாக்டர் எழுதி கொடுத்துருக்காங்க, அதை மட்டும் வாங்கிட்டு வந்துரு, வாங்கிட்டு வந்த பிறகு நம்ம அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டோட அம்மா வந்து சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா தமிழை பார்த்துக்கோங்க, நான் போய் டேப்லெட் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா ஆதி அந்த இடத்துல திரும்பி வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, என்னப்பா திருப்பி வந்துட்டீங்க போனவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து கேட்டவுடனே அதுக்கு வந்து சொல்கிறாங்க, இல்லைம்மா இந்த செயின் வந்து இந்த பொண்ணோட செயின் தான் நினைக்கிறேன், இந்த பாப்பாவை தூக்கிட்டு வந்தப்போ எப்படியோ என்னோட ச ஷர்ட் பட்டனில் மாட்டியிருக்குன்னு நினைக்கிறேன், அது வந்து என் கூடயே இருந்துச்சு, அதை இப்போ தான் பார்த்தேன், அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரிப்பா கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுக்கிறாங்க. சரிம்மா இதை அவங்க அம்மா கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ஆதி வந்து திருப்பி கிளம்புற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் நம்ம பாரதி வந்து மாத்திரை வாங்கிட்டு வந்துடுறாங்க. வந்த உடனேயுமே சரி வீட்டுக்கு கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த தாத்தா வந்து சொல்கிறாங்க, சரிப்பா சரி தாத்தா நாங்கள் பார்த்து போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி அதுக்கடுத்து தமிழ் அதுக்கடுத்து மூணு பேருமே கிளம்பி அந்த இடத்துலேருந்து வீட்டுக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்த பிறகு தமிழ் வந்து நார்மல் ஆயிடுறாங்க. மறுநாள் வந்து நம்ம பாரதி மட்டும் சமைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஏன்னா ச பாரதியோட சமையலை வந்து ஆதி வந்து விரும்பி கேட்டிருந்தார்ல, அவங்க சமையல் வந்து நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருக்குது, இன்னொரு நாள் வந்து சமைக்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல. அதனால பார்த்துக்கிட்டோம்னா நம்ம இவங்க பாரதியோட ஃப்ரெண்டோட அம்மா இருக்காங்களே, இன்றைக்கி நீ சமைச்சு நீ சமைச்சிருமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நான் வேணால் இன்றைக்கி ஒரு நாள் போய் சமைச்சிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் நம்ம ஆண்டாள் இருக்காங்களே, ஆண்டாள் வந்து சும்மா இல்லாமல் அம்மா நீயும் பாரதி கூட போயிட்டு வாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் எதுக்குடி ஆண்டாள், நான் மட்டும் போய் சமைச்சிட்டு வந்துடுறேன், எதுக்கு அம்மா வாங்கிட்டுக்கிட்டு அலைய வச்சுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லடி உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ சும்மா இல்லை, மாசமாக வேற இருக்க, ஆல்ரெடி வந்து அங்கே போய் மயங்கி வேற விழுந்திருக்க, இப்போ நீ தனியாக போனால் சரி வராது, அம்மா கூட கூட்டு போ, அதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க. உடனே லட்சுமி சொல்கிறாங்க, ஆமாம் பாரதி நானும் உன் கூட வரேன், வீட்டில் இங்கே சும்மா தானே இருக்கேன், நான் உன் கூட வரேன், அங்கே வந்துட்டு உனக்கும் சமையலுக்கு ஏதாவது ஒத்தாசையாக இருப்பேன்ல, அங்கே வந்துட்டு உனக்கு சமைச்சிட்டு ரெண்டு பேரும் அப்படியே சேர்ந்து வீட்டுக்கு வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வீட்டுக்கு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. போய் அங்கே கிச்சனில் வந்து ரெண்டு பேருமே சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. நல்லா கம கமன்னு வாசனைலாம் அடிக்க ஆரம்பிச்சிருது. ஆதிக்கு வந்து ஆர்வம் ஆயிடுது, இன்றைக்கி அவங்க தான் வந்து சமைக்கிறாங்க, இன்றைக்கி எப்படியாவது வந்து அவங்கள பார்த்து சொல்லிடணும், சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சமையலை வந்து அவங்கக்கிட்ட பாராட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆதி வந்து முடிவெடுக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா சமையலில் வந்து எல்லாமே வச்சிடுறாங்க. அந்த நேரத்தில் வந்து பாரதி வந்து சமையக்கட்டில் வந்து ஒரு பொருள் வந்து குறையுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கடைக்கு போயிட்டு வந்துடுறோமா, நீங்கள் இந்த சாப்பாடெல்லாம் எடுத்து டேபிளில் வச்சுருங்க, அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, நான் அதுக்குள்ளே போயிட்டு வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாரதி வந்து அங்கேருந்து கடைக்கு போகிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. சரி பாரதி அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து எல்லா சாப்பாட்டையுமே எடுத்து அந்த டேபிளில் வந்து வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.
அப்போ மேலேருந்து விறுவிறுன்னு நம்ம ஆதி வந்துடுறாங்க. ஆதியை பார்த்த உடனேயுமே இங்கே லட்சுமிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா இந்த வீட்டில் ஆதி இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்காகி அப்படியே மெய் மறந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்த உடனேயுமே வந்து லட்சுமியை கவனிக்கவே இல்லை. இன்றைக்கி சாப்பாடு செம்ம வாசனையாக இருக்கே, சூப்பராக இருக்கே, யார் தாத்தா சமைச்சது அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்பா நீ தானப்பா கேட்ட, அந்த பொண்ணு சமையல் வந்து சூப்பராக இருக்குது, அது ச அது வந்து எங்கள் அம்மா சமையல் மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னதுனால உனக்காக கேட்டு இன்றைக்கி ஒரு நாள் அந்த பொண்ணை சமைக்க சொல்லியிருக்கேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, சூப்பர் தாத்தா, இன்றைக்கி எப்படியாவது வந்து அவங்க இந்த பொண்ணுக்கிட்ட வந்து உங்கள் சமையலை பற்றி சூப்பராக இருக்குன்னு அந்த பொண்ணுக்கிட்ட நேர்லேயே பார்த்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து முடிவெடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா நம்ம லட்சுமி அப்போ தான் ஆதி வந்து பார்க்குறாங்க. ஆமாம் இந்த அம்மா யார், இந்த அம்மாவை நான் இப்போக்குள்ளே பார்க்கவே இல்லையே, புதுசாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே தாத்தா வந்து சொல்கிறாங்க, ஓ இவங்களா, இவங்க வந்து அந்த இன்றைக்கி சமைச்சிச்சுலப்பா ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு கூட தான் வந்திருக்காங்க, அவங்க சொந்தக்காரங்க போல், ரெண்டு பேரும் தான் சமைச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, சரி சரி, சாரிம்மா அவங்கள கவனிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆதி வந்து நார்மலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. லட்சுமிக்கு வந்து பேச்சே வரல. என்னடா ஆதி வந்து நம்மளை யாருன்னு கேட்காரே அப்படின்னு சொல்லிட்டு தகைச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. கிச்சனுக்கு வந்துடுறாங்க லட்சுமி. வந்துட்டு இங்கே ஆண்டாளுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ஆண்டாள் வந்து ஃபோன் எடுக்காங்க. ஏய் ஆண்டாள், நான் இங்கே ஆதியை பார்த்தேன்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறேன், எங்கே பார்த்த அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நான் பாரதி கூட சமைக்க வந்தேன்ல, அங்கே ஆதியை பார்த்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா தயவுசெய்து வந்து ஆதிக்கிட்ட எதுவுமே உண்மையை சொல்லிடாதம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ என்ன சொல்கிற, அவர் என்னையவே பார்த்து யாருன்னு கேட்காரு ஆதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா அவருக்கு வந்து எதுவுமே ஞாபகம் இல்லை, எல்லாத்தையுமே மறந்துட்டார். அவர் வந்து இப்போ வந்து பழைய ஆதி கிடையாதுமா, இப்போ புது ஆதி, நாலு வருஷமாக நடந்ததெல்லாம் அவருக்கு தெரியாதுமா, தயவுசெய்து அவருக்கு எதையுமே ஞாபகப்படுத்திடாத, திடீர்னு ஞாபகம் வந்துச்சுன்னா அவர் உடம்பு அவர் உயிருக்கு கூட ஆபத்துன்னு சொல்லிட்டு டாக்டர் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்கம்மா, தயவுசெய்து வந்து ஆதிக்கிட்ட எதுவும் சொல்லாதம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏ என்னடி, நம்ம வந்து ஆதியையும் பாரதியும் சேர்த்து வைக்கணும் தாண்டி சொல்லி பேச பேசிக்கிட்டு இருக்கோம், இப்போ உண்மையை சொல்லி ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சிருவோண்டே அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா சேர்த்து வைக்கணும் தான், ஆனால் இது வந்து அதுக்கு நேரம் கிடையாது, தயவுசெய்து வந்து நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ, தயவுசெய்து வந்து அங்கேருந்து பாரதி எப்படியாவது மட்டும் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடு, பாரதி பாரதியும் ஆதியும் பார்த்துடக்கூடாது, பாரதி வந்து ஆதியை பார்த்துட்டா விஷயமே முடிஞ்சு போயிடும் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நான் வீட்டுக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க லட்சுமி. ஏம்மா நீ வீட்டுக்கு உடனே கிளம்பி வாமா, வீட்டில் வச்சு நம்ம பேசிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. நம்ம லட்சுமி ஃபஸ்ட்டு கிளம்புறாங்க. எங்கெங்கே போகிறீங்க, உங்கள் கூட சமைக்க வந்தாங்களே அவங்கள எங்கே, அவங்கள பாராட்டணும்னு நினைக்கிறேன், அவங்க என் கண்ணிலே சிக்கலை இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து கேட்குறாங்க. அதுவா தம்பி, அவ அந்த கடைக்கு போயிருக்கா, நாளைக்கு வருவா, நாளைக்கு கூட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இங்கே பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா பாரதி கரெக்டாக வீட்டுக்குள்ளே வந்து என்ட்ரி ஆகிடுறாங்க. வெளியில் கடைக்கு போனாங்களே அவங்க வந்து வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகுற மாதிரி தான் காட்டுறாங்க. அப்படியே ஷாக் ஆகிக்கிட்டு இருக்காங்க லட்சுமி. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.